Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்னன்னாக்கல மிக முக்கியமான ஒரு வீடியோ. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய நிலத்தில் பயன்படுத்துறதுனால உங்களுடைய நிலத்தினுடைய வளம் வந்து மேம்படும். ஸோ என்ன காரணம் அப்படின்னாக்கல நிறைய நிறைய வந்து கெமிக்கல் ஃபெர்டிலைசர் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காங்க. என்ன வந்து பார்த்தீங்கன்னா பயிர் செஞ்சாலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண் வந்து பார்த்து இறுகி போயிருக்கு. ஸோ அதுக்கு என்ன மெத்தட் வந்து நம்ம வந்து கொடுத்தாக்கல அதனுடைய மண்ணை வந்து பார்த்தீங்கன்னா லூஸ் பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாவுடைய எண்ணிக்கை மட்டும் அதிகப்படுத்துறது இல்லாமல் மண்புழுக்களுடைய எண்ணிக்கையும் வந்து இதன் மூலமாக நீங்கள் வந்து அதிகப்படுத்தலாம். செடி வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய சத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து அதனுடைய செடியினுடைய வளர்ச்சிக்கு முழுவதுமாக எடுத்து கொடுக்கும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எப்படி வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 8 வகையான புங்கம் புண்ணாக்கு இந்த மாதிரி வகையான புண்ணாக்கு வகைகளை வந்து நம்ம எடுத்திருக்கோம். 8 வகையான புண்ணாக்கு வகைகளை வந்து எடுத்திருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அது கூட நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீம் கேக்கு. நீம் கேக்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா வேப்பம் புண்ணாக்கு. வேப்பம் புண்ணாக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோ அளவு வந்து நீங்கள் நல்லா எடுத்துக்காங்க. அது வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி இருக்கிறத வந்து நீங்கள் எடுத்துக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேஷ்யூ, அதாவது நம்மளுடைய முந்திரி புண்ணாக்கு. முந்திரி புண்ணாக்கு வந்து ஒரு 2 கிலோ அளவும், இலுப்பை புண்ணாக்கு வந்து 2 கிலோ அளவும், புங்கம் புண்ணாக்கு 2 கிலோ அளவும் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதே மாதிரி இன்னும் நம்ம எள்ளு புண்ணாக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோ அளவு வந்து நம்ம எடுத்துக்கலாம். தேங்காய் புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோ, தேங்காய் புண்ணாக்கு 2 கிலோ. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேஸ்டர் ஆயிலினுடைய புண்ணாக்கு, அதாவது நம்மளுடைய முத்துக்கொட்டை எண்ணெய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதிலிருந்து கிடைக்கக்கூடிய புண்ணாக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 கிலோ அளவும் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போன் மீல் அப்படின்னு சொல்லக்கூடிய எலும்புனுடைய தூள் வந்து பார்த்திங்கன்னா 2 கிலோ அளவு வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாம். ஸோ 2 கிலோ அளவு உங்களுக்கு போன் மீல் வந்து கிடைக்கலனாக்கல இதனுடைய அளவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம குறைச்சிக்கலாம். ஸோ இதே மாதிரி வந்து 1 கிலோ அளவு கூட நம்ம போன் மீல் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எக் ஷெல் அப்படின்னு சொல்லக்கூடிய முட்டை ஓட்டினுடைய தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் அளவு இருந்தால் போதுமானது. 100 கிராம் அளவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய அது குவான்டிட்டி வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது கூட வந்து ஒரு 2 கிலோ அளவு உள்ள அமினோ ஆசிடு சீவீடு எக்ஸ்ட்ராக்டோட கிரானுல்ஸ் எடுத்துக்கிறோம். ஸோ அமினோ ஆசிடு சீவீடு எக்ஸ்ட்ராக்டோட கிரானுல்ஸ் எடுத்துக்கிறோம். ஸோ இந்த மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்துக்கிறோம். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்ன பயன்கள், செடிக்கு என்னென்ன பயன்கள் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாக்கல ஒவ்வொரு புண்ணாக்குலையும் ஒவ்வொரு வகையான சத்துக்கள் மினரல்ஸ் இருக்குது. எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா வேப்பம் புண்ணாக்கு, புங்கம் புண்ணாக்கு நம்ம எடுக்கும்போது அதில் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி விரட்டியாகவும் செயல்படும், அது நம்மளுக்கு வளர்ச்சி ஊக்கியாகவும் நம்ம கொடுக்கும், முன்ன தலைச்சத்தும் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஒவ்வொன்றுத்துலையும் ஒவ்வொரு வகையான பெனிஃபிட்ஸ் இருக்குது. கடல புண்ணாக்கில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான புரோட்டீன் சத்து இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து செடியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா அந்த வேர் பகுதியில் மண்புழு வந்து உருவாக்குறதுக்கான சீதோசன நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும், மண்ணை லூஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா முத்துக்கொட்டை எண்ணெய் புண்ணாக்கு நம்ம எடுக்கிற போது அதிகமான அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் கண்டென்ட் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துலேயும் ஒரு ஒரு வகையான சத்துக்கள் இருக்கிறதுனால ஸோ நம்ம அந்த மாதிரி எல்லா புண்ணாக்கையும் சேர்த்து நம்ம ஈச் 2 கிலோ அளவுடைய குவான்டிட்டியை நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா ஜாகரி நாட்டு வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா 2 கிலோ எடுத்துக்கிறோம். நாட்டு வெல்லம் வந்து எதற்காக அப்படின்னாக்கல நம்ம கொடுக்கக்கூடிய அனைத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக நம்ம தண்ணியில் தான் டைலூட் பண்ண போகிறோம். ஸோ அப்போ வந்து அதை மிக்ஸ் பண்ண போகிறோம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா தயிர் 2 லிட்டர் அளவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா புளிச்ச தயிர் வந்து பார்த்திங்கன்னா இருந்தாக்கில் 2 லிட்டர் தயிர் வந்து எடுத்துக்காங்க. ஸோ இதை எப்படி வந்து செடிக்கு வந்து நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா கலவைகளும் நீங்கள் ஒன்றா சேர்த்துக்காங்க. ஒன்றா சேர்த்துட்டு ஒரு பெரிய ட்ரம்மில் 200 லிட்டர் அளவுள்ள ஒரு ட்ரம்மில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஃபுல்லாக நிறச்சிருங்க. அதில் ஒரு 5 லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா 5லேருந்து 5 லிட்டர் அளவு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஃபில் பண்ணாமல் விட்டுருங்க. ஏன்னா இந்த நம்ம இது எல்லாமே போடுற போது அது வந்து ஆட்டோமேட்டிக்காக தண்ணி ஃபுல்லாக ஆரம்பிச்சிடும். ஸோ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுங்க. நம்ம கடல புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு, புங்கம் புண்ணாக்கு, இந்த மாதிரி இலுப்ப புண்ணாக்கு எல்லாத்தையும் நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருக்கக்கூடிய அந்த சீவீடு எக்ஸ்ட்ராக்ட் கிரானுல்ஸ் அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா போன் மீல், எக்ஸல் இது எல்லாத்தையும் நல்லா போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு அதை எடுத்து அந்த ட்ரம்மில் வந்து போட்டுருங்க. ட்ரம்மில் போட்டு நல்லா கிளாக் வைஸாக நல்லா ரொட்டேட் நல்லா பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த வெல்லத்தை வந்து நல்லா நீங்கள் நல்லா பொடியாக செஞ்சு அதை வந்து அந்த வெல்லத்தையும் அதில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் தயிர் வந்து ஒரு 2 லிட்டர் அளவு வந்து நீங்கள் ஃபுல்லாக ஊற்றிருங்க. ஸோ இதை வந்து நல்லா ரொட்டேட் பண்ணி நல்லா மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் கலர் கிளாத்தோ இல்லை நல்லா மூடியோ நல்லா கவர் பண்ணி டைட்டாக கட்டி நிழலில் வச்சுருங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா காலை, மாலை, மதியம் 3 வேளையும் நீங்கள் நல்லா ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி விட்டுட்டே இருங்க. இது மாதிரி 2 நாள் நீங்கள் இதை வந்து செஞ்சுட்டு ஸோ இந்த வந்து கலவையை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லா வகையான செடிகளுக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் ஒரே டைமில் இது ஃபுல்லாக கொடுக்க வேண்டியதில்லை. எக்ஸாம்பிள் ஒரு ஏக்கராவுக்கு ஒரு டைம் கொடுக்குறீங்கனாக்கல இதிலிருந்து 10 லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்து அந்த ட்ரிப் வென்சூரி வழியாக ட்ரிப் வழியாக நீங்கள் அதை டைலூட் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். ஸோ அப்படி இல்லை செடிக்கு செடிக்கு கரைச்சி ஊற்றுறோம் அப்படின்னாக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 10 லிட்டரு அளவுள்ள ஒரு இது இந்த கலவைகளினுடைய ரசாயனத்தை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு அதை வந்து டைலூட் பண்ணி செடிக்கு செடிக்கு நீங்கள் ஒரு சின்ன செடியாக இருந்தால் ஒரு 1/4 லிட்டர் அளவும், பெரிய மரமாக இருந்தாக்கில் அதுக்கு 1 லிட்டர் அளவும் வந்து நீங்கள் கரைச்சி ஊற்றி விடலாம். ஸோ இதனால் என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னாக்கில் நம்மளுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா வேருக்கு தேவையான நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியானுடைய எண்ணிக்கை அதிகமாகும். தழைச்சத்து, சாம்பல் சத்து, மணிச்சத்து இதனுடைய சத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா செடி அதிகமாக எடுத்துக்க ஆரம்பிக்கும். இதில் இருக்கக்கூடிய சத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா உடனே எடுத்துக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெல்லம், தயிர் இதெல்லாம் சேர்த்துருக்கோம். நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியானுடைய எண்ணிக்கை வந்து அதிகம் பண்ணி கொடுக்கறதுனால கீழே மண்ணில் இருக்கக்கூடிய பாக்டீரியானுடைய உணவு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பாக்டீரியாவுக்கு வந்து நல்லா கிடைக்கும். ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த நல்ல பெனிஃபிஷியல் மைக்ரோபினுடைய ஆக்டிவிட்டி அதிகமாகும், மண்புழுனுடைய ஆக்டிவிட்டி அதிகமாகும். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மண் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொல பொல பொலன்னு லூஸ் ஆக ஆரம்பிக்கும். அப்போ அதனுடைய வேர் வளர்ச்சி நல்லா இருக்கிறதுனால அந்த செடியினுடைய வளர்ச்சியை நல்லா ஒரு ஹெல்த்தியாக வளர ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் வந்து கெமிக்கல் கொடுக்கறதுனால அந்த மண் வந்து இறுகி இறுகி தான் போகுமே தவிர அந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிசல்ட் வந்து நம்மளுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். பட்டு அந்த மண்ணோட தன்மையே மாறிடும். ஸோ இந்த கலவை நீங்கள் கொடுக்கறதுனால செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய pH அளவு வந்து பார்த்திங்கன்னா நியூட்ரலைஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா மண்ணினுடைய pHனுடைய அளவு சமநிலை வரும். ஸோ அப்போ வந்து நீங்கள் என்ன பயிர் செஞ்சாலும் அந்த நிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பயிர் வந்து நன்றாக வளர ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் இதனுடைய மெயின் கான்செப்ட். இது வந்து நீங்கள் எல்லா பயிர்களுக்கும் கொடுக்கலாம், காய்கறி பயிர்களுக்கு கொடுக்கலாம், ட்ரிப்பு வழியாக நல்லா ஃபில்டர் பண்ணிட்டு கொடுக்கலாம். ஸோ அப்படி இல்லைன்னா ட்ரம்மு, ஒரு பெரிய ட்ரம்மு போட்டு அதில் டேப்பு போட்டு அதில் டைலூட் பண்ணிவிட்டு நீங்கள் அதுலேயும் வடிகட்டி அதில் விட்டிங்கனாலும் எல்லா செடிகளுக்கும் போயிட்டு பரவ ஆரம்பிக்கும். ஸோ இந்த அதுக்கப்புறம் செடிக்கு செடிக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரைச்சி ஊற்றும் போது நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் இருக்கும். ஸோ இது வந்து எல்லா வகையான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம். ஸோ பயன்படுத்திட்டு எப்படி ரிசல்ட் இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you farmers.